எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களின் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மிக பிரபலமான சட்டநாதர் கோவிலுக்கு தென்மேற்கே சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் திருக்கோலாக்காவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாளபுரீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பு மற்றும் தல வரலாற்றினை பற்றி பார்க்க உள்ளோம். இக்கோவிலின் மூலவராக ஸ்ரீ thalapuriswarar என்ற பெயரில் சிவபெருமானும் தாயார் இசை நாயகி ஓசை கொடுத்த நாயகி என்ற பெயரிலும் அருள்பாலிக்கிறார்கள். இக்கோவிலின் தலைவிருட்சமாக சரக்கொன்ற மரம் உள்ளது. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி தீர்த்தமாகும். இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற சிவாலயங்களில் இக்கோயிலானது காவிரி வடகரையில் பதினைஞ்சாவது ஸ்தலமாக கருதப்படுகிறது. திருக்கோலக்கா என்ற இடமானது திருத்தாளமுடையார் கோவில் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலை போற்றி புகழ்ந்து திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் தேவார பாடல் இயற்றியுள்ளார்கள். சுந்தரர் தனது பாடலில் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு என்று பாடியுள்ளார். இக்கோவிலின் தனி சிறப்பு என்னவென்றால் வாய் பேச முடியாத குழந்தைகள், சரியாக பேச்சாற்றல் இல்லாதவர்கள் மற்றும் இசைத்துறையில் சாதிக்க நினைப்பவர்கள் என அனைத்திற்கும் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இசை மற்றும் கலைத்துறையில் உள்ள பல பிரபலங்களுக்கு பிடித்த கோவிலாகவும் அடிக்கடி வந்து செல்லும் கோவிலாகவும் இக்கோவில் உள்ளது. இனி வாருங்கள், இத்திருக்கோவிலின் வரலாற்றினை பற்றி பார்க்கலாம். நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தர் சட்டநாதர் கோவிலில் அம்பாளிடம் ஞானப்பால் பெற்ற கதையை பலருக்கும் தெரிந்திருக்கும். அவ்வாறு தெரியாதவர்கள் எனது முந்தைய பதிவில் பதிவேற்றம் செய்துள்ளேன். அதனை பார்த்து பல சிறப்புமிக்க சட்டநாதர் கோவில் வரலாற்றினை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியோனே என்று சட்டநாதர் கோவிலில் பாடல் பாடி மூன்று வயது குழந்தையாக அடுத்ததாக வந்த முதல் ஸ்தலம்தான் திருக்கோலக்காவ் அருள்மிகு ஸ்ரீ thalapuriswarar கோவிலாகும். இந்த இடமானது முன்னொரு காலத்தில் கொன்றைவனமாக இருந்ததாகவும் இங்குள்ள இறைவன் கொன்றைவனநாதர் என்றும் இறைவி உண்ணாமலை என்றும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏழாம் நூற்றாண்டில் ஞானசம்பந்தர் இங்கு வந்த பின்புதான் பெயர் மாற்றம் அடைந்ததாக கூறுகின்றார்கள். அது எவ்வாறு என்றால், மூன்று வயது பாலகனாக இக்கோவிலுக்கு தந்தையோடு வந்த ஞானசம்பந்தர் கோவிலுக்கு முன்பு உள்ள குளத்தில் நின்று அங்கே துள்ளி குதித்த மீன்களை பார்த்து உற்சாகமாக தனது பிஞ்சு கைகளை தட்டி கொண்டு மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவலான் என்று பாடத் தொடங்கினார். இறைவனை நினைத்து மகிழ்ச்சியின் மிகுதியால் தொடர்ந்து கைகளை தட்டிக்கொண்டே பாடிக்கொண்டிருந்த திருஞான சம்பந்தரின் கரங்கள் சிவந்தன. இதனை கண்ட இறைவனோ ஆர்வத்தில் சம்பந்தருக்கு தங்கத்தாலான கைத்தலங்களை வழங்கினார். பொதுவாக தங்கமானது ஓசையை கொடுக்காது. இதனை அறிந்த தாயார் சம்பந்தரின் தாளத்திற்கு ஓசையை வழங்கினார். இந்த வரலாற்றின் நினைவாக இங்குள்ள அம்பாள் ஓசை கொடுத்த நாயகி சமஸ்கிருதத்தில் வாணி பிரதாம்பிகை என்றும் இறைவன் thalapuriswarar சமஸ்கிருதத்தில் சப்தபுரீஸ்வரர் என்றும் பெயர் பெற்றார்கள் என்று வரலாறு கூறுகிறது.
இக்கோவிலுக்கு செல்வதால் பேசாத குழந்தைகள், அதாவது பிறவி ஊமை, அதிர்ச்சியால் பேச்சை இழந்தவர்கள் போன்றவருக்கும் சங்கீத வித்வான்களுக்கும் வாக்குவேதனை மூலமந்திர ஹோமம் செய்யப்பட்டு நற்பலன்களையும் புகழினையும் அடைவதாக சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் அபிஷேகம் செய்யப்பட்ட தேனை பருகியதால் பேச்சாற்றல் பெற்றவர்கள் என இதுவரைக்கும் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பலன் பெற்றுள்ளார்கள் என்று கூறுகின்றார்கள். இக்கோவிலின் பரிகார முறை மற்றும் பல விவரங்களுக்கு இக்கோவிலின் அர்ச்சகர் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். மேலும் இக்கோவிலில் மாங்கல்ய பரிகாரம் செய்வதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் வரும் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய புஷ்கரணி குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறுவது விசேஷம் என்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இக்கோவில் குளத்தில் நீராடி சூரிய பகவானை வழிபட்டால் சூரிய தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஞானபால உற்சவம், பொற்தாளம் உற்சவம், மேலும் பல உற்சவங்கள் இக்கோவிலில் சிறப்பாக நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. இக்கோவிலுக்கு பேருந்து வசதிகள் இல்லை என்றும் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் பத்து நிமிடத்தில் நடந்து சென்று விடலாம் அல்லது ஆட்டோவில் செல்லலாம் என்றும் சொல்கின்றார்கள். இவ்வாறு சிறப்புமிக்க இக்கோவிலுக்கு சென்று இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்று செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலே கூறிய வரலாற்றில் நிறைகுறை இருப்பின் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆதரவும் அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.